ஏமாந்தவன் கிடைத்தான், ஏமாற்றிவிட்டோம் என்று சிலர் பெருமை கொள்கின்றனர். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நல்லவர் ஒருவரை ஏமாற்றுவது அவரை ஏமாற்றுபவரின் அதிர்ஷ்டத்தையே ஏமாற்றுவது போன்றது. ஏமாற்றுபவரின் வீழ்ச்சிக்கான நேரம் ஒருவரை ஏமாற்றிய தருணத்திலிருந்து ஆரம்பமாகிறது. உண்மையான மனிதர்கள் எப்போதும் தோல்வியுறுவது போலவும் இழப்பது போலவும் தோன்றலாம். ஆனால் காலம் அவர்களுக்கான நியாயத்தை சரியான சமயத்தில் கொடுக்கும். ஒருவரை ஏமாற்றி பெறும் வெற்றி மணலில் கட்டப்பட்ட கோட்டை மாதிரி. ஒரு சிறிய அலை வந்தாலே அழிந்து போகும். வாழ்க்கை ஒரு வட்டம். பல நேரங்களில் பிறரை துன்புறுத்தும் இடத்திலேயே அதற்கான பாடமும் காத்திருக்கும். ஏமாற்றப்பட்ட மனிதனே கூட ஒரு நாள் ஏமாற்றியவனின் குருவாகலாம். நினைவில் கொள்வோம், காலம் அமைதியாக இருப்பது போல் தோன்றும். ஆனால் அது ஒவ்வொரு கணக்கையும் சரியான நேரத்தில் தீர்த்து வைக்கும். ஏமாற்றங்கள் வலியை தரக்கூடியவைதான். ஆனால் அவை நம் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாதவையும் கூட. ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு காயம் அல்ல, ஒரு பாடம். நம்மை நாமே மேம்படுத்திக் கொள்ள அந்த ஏமாற்றங்கள் உதவுகின்றன. எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொண்டால் ஏமாற்றங்களும் தானாகவே குறைந்துவிடும். அதிகமான எதிர்பார்ப்புகள்தான் பெரும்பாலான வலிகளின் மூல காரணம். ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அதன் வழியில் பாறைகள், மரங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் அந்த ஆறு அவற்றை தாண்டிச் சென்றுதான் கடலை அடைகிறது. அதே மாதிரிதான் நாம் ஓடிக்கொண்டிருக்கும் நதியைப் போல நம்முடைய ஏமாற்றங்கள்தான் நம்மை சோதிக்க வரும் பாறைகள். நதியாகிய நாம் நின்றுவிட்டால் வாழ்க்கையின் போக்கும் நின்றுவிடும். எனவே ஏமாற்றத்தில் சிக்கிக்கொண்டு உங்கள் பயணத்தை நிறுத்திவிடாதீர்கள். ஏமாற்றம் என்பது ஒரு உணர்வுதான், அது நிறுத்தம் அல்ல. ஏமாற்றத்தின் வலியிலிருந்து மீண்டு வருவதுதான் உண்மையான தைரியம். அந்த அனுபவம் நம்மை பக்குவமானவர்களாகவும் வலிமையானவர்களாகவும் மாற்றும். வெற்றிக்கான பாதையில் ஏமாற்றம் ஒரு சின்ன தடைக்கல்தான். அதை தாண்டி நடப்பவனே வெற்றியை அடைய முடியும். நினைவில் கொள்வோம், ஏமாற்றங்கள் நம்மை வீழ்த்த வருபவை அல்ல. அவை நம்மை மேலும் சிறந்தவர்களாகவும் வைராகியமானவர்களாகவும் செதுக்க வருபவை.